Hi everyone. காதி நீதிபதி அன்சார் மௌலானா கைது செய்யப்பட்டுள்ளார். அவரும் அவருடைய மனைவியுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். காதி நீதித்துறைக்கே இழுக்கை ஏற்படுத்திய செயலாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் லஞ்சம் கோரியதாகவே இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். காதி நீதிபதிக்கு உதவி செய்ததற்கு அமையவே அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறான சம்பவங்களாலே காதி நீதிபதிகளிலும் காதி நீதிமன்றத்திலும் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற கருத்து நீண்ட காலமாக காணப்படுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கல்முனை பிரதேசத்தை சேர்ந்த காதி நீதிபதி அன்சார் மௌலானா என்பவர் நேற்று லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் லஞ்சம் கோரியமைக்கு அமையவே இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஒருவரின் விவாகரத்து தொடர்பாக அவருடைய பிள்ளைகளுக்கு செலுத்த வேண்டிய தொகை தொடர்பாக அவரிடம் லஞ்சம் கோரியமைக்கு அமையவே இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த லஞ்ச பணத்தினை பெற்றுக் கொடுப்பதற்கு உதவி செய்ததாக அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இது காதி நீதிமன்றத்திற்கும் நீதிபதிகளுக்குமே சவால் விடும் வகையிலே அமைந்துள்ளது. இவர்களின் துர்நடத்தை காரணமாகவே காதி நீதிபதிகளுக்கும் நீதிமன்றங்களுக்கும் அபகீர்த்தி ஏற்படுகின்றது. எனவே இவ்வாறானவர்களை கைது செய்து முழுமையான தண்டனை வழங்கப்படுவதுடன் காதி நீதிபதிகள் நீதிமன்றத்திலும் சீர்திருத்தங்கள் கட்டாயம் கொண்டு வரப்பட வேண்டும். ஜமியத்துல் உலமா சபை அல்லது முஸ்லிம் கலாச்சார அமைச்சின் கீழ் காதி நீதிமன்றங்கள் முழுமையாக கண்காணிப்பின் அடிப்படையில் புனர் நிர்மாணம் செய்யப்படுவதுடன் காதி நீதிபதிகளும் சரியானவர்களாக ஒழுங்கானவர்களாக இயங்குகின்றார்களா என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும். காதி நீதிபதிகளையும் தகுதியின் அடிப்படையில் புதியதாக நியமிக்க வேண்டும். இவ்வாறு சரியான முறையில் காதி நீதிமன்றத்தையும் காதி நீதிபதிகளையும் நியமித்தால் மாத்திரமே இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் எட்டப்படும். இல்லை என்றால் இது தொடர் கதையாகவே காணப்படும். இதற்கு முன்னர் பொலனறுவையில் இருந்த காதி நீதிபதியும் லஞ்சம் கோரியமைக்கு அமைய கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாகவே கல்முனையிலும் இந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு லஞ்சங்களை பெற்றுக்கொள்ளும் பலரும் இருக்கும் நிலையில் ஒரு சில சம்பவங்களை வெளிக்கொணரப்படுகின்றது. எனவே இந்த விடயத்தில் வெளிப்படையான முறையில் அமைய வேண்டும். இல்லை என்றால் விவாக விவாகரத்து விடயங்களிலே மிக பெரும் பிரச்சினைகளும் குடும்பங்களை பிளவுபடுவதற்கு இந்த காதி நீதிபதிகளே காரணமாக அமையும் சந்தர்ப்பங்களும் ஏற்படுகின்றது. அதே போன்று அநீதி இழைக்கப்படும் பல சந்தர்ப்பங்களும் ஏற்படுகின்றது. எனவே காதி நீதிமன்றத்திலும் நீதிபதிகளிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். இது தொடர்பாக இன்று அமைச்சரவை பேச்சாளரும் கூறியிருந்தார். காதி நீதிபதிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் லஞ்ச ஊழலிலே ஈடுபட்டால் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்படும் என கூறியிருந்தார். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.